மீண்டும் பின்னடைவு ஓபிஎஸ்க்கு. என்னதான் பின்னடைவு, என்னதாங்க அந்த மனுஷனை போட்டு இவ்வளோ பாடுபடுத்துகிறாங்க, ஏன் தான் பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, அதிமுகவினுடைய கொடியையும் கரை வேட்டியையும் கொடியினுடைய சின்னத்தையும் லெட்டர் பேடையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் கோர்ட்டில் ஒரு தடையை கோரி ஒரு மனு ஒன்று போடப்பட்ட நிலையில் நவம்பர் 26ஆம் தேதி விதிக்கப்பட்ட அந்த தீர்ப்பு இன்றைக்கும் ஒரு தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. என்ன அந்த தீர்ப்புன்றதை பார்ப்போம். ஓபிஎஸ்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஓபிஎஸ்சினுடைய இந்த அளவுக்கு இப்பேற்பட்ட விஷயத்தையும் உங்ககிட்ட என்னால் ஒரு சின்ன வீடியோவில் கொண்டு சேர்க்க முடியும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் பொதுக்குழுவில் போடப்பட்ட அந்த ஒரு பொதுக்குழுவில் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த நீக்கம் அன்னைக்கே வந்து முடிவாயிற்று. ஏன்னா அதை தொடர்ந்து தொடுக்கப்பட்ட அத்தனை மனுக்களுமே நீதிமன்றத்தில் சென்று ஒரு ஏமாற்றத்தையே ஓபிஎஸ் அவர்களுக்கு அளித்திருக்கிறது. தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் வழக்காடு மன்றத்தில் சென்று எந்த அளவுக்கு முட்ட முடியுமோ முட்டி பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பட்சத்துக்கு மேலே அந்த முட்டு வந்து உடைக்கப்பட்டு இபிஎஸ், அதாவது Edapadi palanisami அவர்கள் பக்கமே இந்த தீர்ப்பும் நியாயமும் சென்று கொண்டிருக்கிறது. இது இந்த சைடு O pannirselvam சைடு பேசுகிறதா இல்லை Edapadi palanisami சைடு பேசுகிறதான்னு தெரியல. ஓபிஎஸ் சைட்லேருந்து எடப்பாடி என்ன சொல்கிறாங்க, ஒரு துரோகி, பச்சை துரோகி. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு, எனக்கு கொடுக்கப்பட்ட அம்மா, அதாவது அம்மா அவர்கள் எனக்கு கொடுக்கப்பட்ட 2 முறையும் நான் வந்து முதலமைச்சர் பதவியை திருப்பி அவங்கக்கிட்டே கொடுத்தேன், இபிஎஸ் மாதிரி நான் துரோகம் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டத்தின் முன்பு துரோகமோ நியாயமோ அநியாயமோ கிடையாது. சட்டம் என்ன சொல்லுது, சட்டத்தின் பிரகாரம் தான் அங்கே தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக மட்டுமே தான் இந்த வழக்கை பார்க்க முடியுமா அப்படின்னா இல்லை. முதல்ல இந்த நீதிபதி, அதாவது மகாதேவன் சபீர் முகமது, இந்த அமர்வு நீதிபதிகள் இன்றைக்கு 10:30 மணிக்கு ஒரு தீர்ப்பை ஒன்று வழங்கியிருக்கிறார்கள். அதிமுகவினுடைய சின்னமோ கொடியோ கரை வேட்டியோ லெட்டர் பேடையோ பயன்படுத்துவதற்கான தடையை நாங்கள் நீக்கலை, அது தொடரும்னு சொல்லி இன்றைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏன்டா இப்படி ஓபிஎஸ்க்கு இப்பேற்பட்ட ஒரு பின்னடைவு? ஒரு நல்ல மனுஷன் சொல்கிறாங்க, ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, அவர் யாரையும் பகைச்சிக்க கூட இல்லை, அவர் வந்து யாரையும் எதிர்த்து கூட பேச மாட்டார் அப்படின்ற மனுஷனுக்கு இப்பேற்பட்ட ஒரு பின்னடைவா? ஓபிஎஸ் அவர்களுக்கு நவம்பர் 26ஆம் தேதி போடப்பட்ட அந்த தீர்ப்பு வந்து கொடியை பயன்படுத்துவதற்கான தடையை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி தனி நீதிபதி ஒருத்தரவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கு 2 நீதிபதிகள், அதாவது மகாதேவன், சபீர் அகமது இவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து அந்த தடையை நாங்கள் தொடருறோம், அதாவது தள்ளுபடி செய்ய மறுப்பு தெரிவித்து நீங்கள் வேணும்னா உரிமை மனுவை அந்த உரிய நீதிபதி கிட்ட, அதாவது யார் வந்து தனி நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து உங்களுக்கு தடை கொடுத்தாரோ அவர்கிட்ட நீங்கள் உரிமை நீதிபதி, அதாவது நீதியை வந்து கேட்கலாம், உரிமை மனுவை போடலாம், உங்களுடைய நியாயத்தை நீங்கள் அந்த நீதிபதி முன்பு சொல்லலாம், கேட்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பின்னடைவை சந்திக்க காரணம், அவர் ஒருவேளை எடப்பாடி மாதிரி துரோகி ஆயிட்டாரா? இல்லை. எடப்பாடி அவர்கள் துரோகமே பண்ணலை அப்படின்னா அதுவும் இல்லை. பின் என்னதான் பிரச்சனை அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் ரொம்ப ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறார். நாங்கள் ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ தினகரனையோ சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் இபிஎஸ் அவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும், எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும்னு பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் பல ப்ரெஸ் மீட்டில், நேத்தியே ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் என்னென்னா, எடப்பாடியால் தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதைந்தது, சின்னா பின்னமானது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஆக அதுக்கு பிறகு திகார் ரகசியம் இப்படி பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஓபிஎஸ் அவர்கள் வராரு. இதில் ஓபிஎஸ் மேலே தனியாக ஒரு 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 கசப்பு என்ன அப்படின்னா, bjp ஆதரிப்பது. 10 வருட ஆட்சி காலம் வந்து பிஜேபியால் தான் நாடே நல்லா இருக்குது, இன்னும் அடுத்த வர 2024 எலெக்ஷனில் மோடிஜி தான் ஜெயிப்பார், ஒரு ஒரு மாய்மாலத்தை, ஒரு மாய்மால பிம்மத்தை கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ அப்படின்ற ஒரு இயக்கமும் ஒரு பதட்டமும் இருக்குது. கோர்ட்டும் கைவிடப்பட்டிருக்கிறது, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் கைவிடப்பட்டிருக்கிறது. மக்கள் மன்றத்தில் ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கு முற்று முழுவதுமாக கவிழ்த்தவிழ்த்துவிடும். ஏன்னா மக்கள் அவர்கள் எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாஜக. தமிழக மண்ணில் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை மட்டுமே திணிக்கக்கூடிய கட்சி பாஜக. அதற்கு இந்த ஓபிஎஸ் அவர்கள் இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து அந்த முட்டி மோதி வந்து, ஆனால் கோர்ட்டில் உங்களுக்கான ஒரு சைடு கூட ஒரே ஒரு தடவை வந்திருக்கிறது, பொதுக்குள்ள தீர்மானம் செல்லாது, அதுவும் மேல்முறையீட்டு போட்டு அதையும் உடைச்சிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்த நகர்வுகளில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது. அவர் மீண்டும் வந்து மனுவை தாக்கல் செய்வார், அந்த தனி நீதிபதி கிட்ட தாக்கல் செய்யலான்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து திருப்பவும் ஆர்டர் கொடுத்துருக்கிறது. அந்த மகாதேவன் அவர்களும் அகமது சமீர் அவர்களும் அந்த அவருடைய தீர்ப்பில் ஜட்ஜ்மெண்ட்டில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்களுடைய அடுத்த நகர்வு அரசியல் எதிர்காலம் முடிக்கப்பட்டதா அப்படின்றதெல்லாம் பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. நேற்றைக்கு அவரே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி அணியில் இருக்கிறவங்க கூட என்கிட்ட தொடர்பு கொண்டு எப்போ ஒன்றிணைவோம், நம்ம எப்போ வந்து ஆட்சி கட்டில் அமர்வோன்ற மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, ஒருவேளை பொய்யா இருக்குமோ அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன இன்னொரு தரப்பு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எடப்பாடி தலைமையிலான ஆட்சி தோல்வியை மட்டுமே தழுவக்கூடிய ஒரு ஆட்சி. ஓபிஎஸ்ஸையும் அப்புறம் சசிகலா, டிடிவி தினகரன் இப்படி முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இணைத்து கொண்டு அதிமுகவை மக்கள் மத்தியில் களம் கண்டோம் அப்படின்னா திமுகவை எளிதாக வீழ்த்தலாம். கூட்டணி கட்சிகள் வேறு வழி இல்லாமல் தான் அதிமுகவில் இருக்கக்கூடாது, எடப்பாடி தலைமையில கூட்டணி ஏற்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க இபிஎஸ் தலைமையில் வராமல் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி திமுகவோடு இருக்கிறாங்க. இப்படி பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் யாரை நம்பி இருக்காங்க? பாஜகவை நம்பி. பாஜகவை நம்பி இருந்தவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ பாஜக நம்பி என்னன்னா, பாஜக ஒரு தனி கூட்டணி அமைக்கும் ஓபிஎஸ் வச்சு. ஆனால் அதில் என்ன போட்டி வரும் அப்படின்னா, ஓபிஎஸ்ஆ அண்ணாமலையா, இந்த போட்டி அந்த பாஜக தலைமையில் அமையக்கூடிய அந்த அணிக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். என்றைக்குமே அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் சொன்ன பேச்சுகளை நம்மளால், நான் வந்து முதலமைச்சராக தான் வந்திருக்கிறேன், நான் வந்து கூட்டணிக்குள்ளே போயிட்டு நான் வந்து அடிமையாக இருக்க விரும்பல அப்படின்னு பலகட்ட பேச்சுவார்த்தைகள் பல மாதிரியான தடாலடியாக பேசியவர் தான் அந்த அண்ணாமலை அவர்கள். ஆனால் இன்னைக்கு கோர்ட்டும் திரும்ப அந்த ஆர்டரை வந்து மறுத்துருச்சு, தடை நீக்க முடியாதுன்னு சொல்லிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு ஓபிஎஸ் அவர்கள்? ஒருவேளை தாமரை சின்னத்தில் போட்டியிட போறாரோ? நேற்றைக்கே அவர் தெரிஞ்சிருச்சுங்க, கடவுள் கொடுக்குற சின்னத்தில் நான் நின்றுட்டு போட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ கடவுள்னா யார் அவர்களுக்கு? மோடிஜியும் அமித்ஷாவும். இந்த மோடிஜியும் அமித்ஷாவும் என்ன பண்ணுவாங்க? கூப்பிட்டு ஓபிஎஸ் நீங்கள் தாமரை சின்னத்தில் இங்கே நின்னுங்க. அப்போது இந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஒன்று வரும், அண்ணாமலையா ஓபிஎஸ்ஆ, பாஜகவினுடைய முடிவு யாராக இருக்கும்? உங்களுக்கு என்ன தோணுதுன்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த அளவுக்கு பிரச்சனைகளை வலுக்கக்கூடிய முற்றக்கூடிய ஒரு விதமாக அடுத்த கட்ட நகர்வு அமைய போகுதுங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிய வருது. எதனால சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் பாஜக விட்ட வேறு கதியே இல்லைன்ற மாதிரி ஆயிட்டாப்ல. ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பாஜக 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 பாஜகவில் தான் ஆட்சியே நல்லா இருந்ததுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இங்கே 9 வருஷத்தில் ராமர் கோயில் கட்டின தவிர வேறு என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வி ஓபிஎஸ் கேட்டிங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க நல்ல ஆட்சி தான், நல்ல ஆட்சியாளர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஒருத்தருடைய ஒரு பேட்டியை நேரில் பார்த்தேன். அவர் ஒரு விதத்தில் பேசுகிறாரு, பாஜக என்ன மதவாத கட்சியா? ஓபிஎஸ் ஆதரவாளர் பேசுகிறாரு, பாஜக என்ன மதவாத கட்சியா? பாஜக நீங்கள் எதுக்கு எதிர்க்கிறீங்க? பாஜக கூட்டணி என்ன தப்பு? அது என்ன மதவாத கட்சியா? கண்ணு இருந்தும் குருடன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் தான். ஏன்னா அங்கே கேட்கும் பொழுது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு மனநிலையாக இருந்தது. அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம் சொல்லி அந்த பெயரை வைத்திருக்கக்கூடியவர்கள் பெரியாருடைய சிந்தனையும் அண்ணா அவர்களுடைய சிந்தனையும் தூக்கி சுமந்து கொண்டு கட்சி நடத்தக்கூடியவர்கள், bjp என்ன மத சார்பற்ற கட்சியா, இல்லை மதத்தை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணுறாங்களான்னு கேட்கறது எந்த விதத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்தால் இந்த இரண்டு பிரச்சனை வரும். ஒன்று யார் தலைமை, இன்னொன்று எந்த சின்னத்தில் ஒருவேளை தாமரைன்னு போட்டி போட போகிறாரா, இல்லை எந்த சின்னத்தில் போட்டி போட போகிறா என்ற ரெண்டு பிரச்சனையும் பூகம்பமாக வெடிக்க போகும். தொடர்ந்து வெற்றி படிக்கட்டை முகர்ந்து கொண்டே செல்லும் Edapadi palanisami இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை சூடுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்ப்போம். ஓபிஎஸ் அவர்கள் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்வார் என்று நம்புவோம். என்ன நடக்க போகுது அப்படின்ற பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியான ஒரு நம்பிக்கையே நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றமும் ஓபிஎஸ் அவர்களை கைவிரித்து கொண்டே இருக்கிறது. என்ன நடக்க போகுது, அவருடைய அரசியல் வாழ்க்கை பாஜக பக்கம் திரும்புமா அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய கருத்துக்கள் கீழே வரவேற்கப்படுகிறது. நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.